Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம நான் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 5/8/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் மாலையில் வந்து பார்க்க போகிறோம். சாயந்தரம் வந்துட்டு பெரிய அளவில் சேஞ்சஸ் வந்து இருக்காது. ஆனால் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு $20 நியர் மோஸ்ட் வந்துட்டு 18 $15 வந்து இறங்கியிருக்கு. அதனால் வந்துட்டு நாளைக்கு கோல்டில் அந்த ப்ரைஸ் வந்துட்டு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி 4 மணிக்கு வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு 87 ரூபா 80 காசு அப்படிங்கிற காலையில் அந்த ரேட்லேயே வந்து அப்படியே நிற்கிது. அதனால அதுவும் இதுதான். சில்வரில் மேபி இறங்குறதுக்கு வாய்ப்பு கம்மி, ரொம்ப கம்மி. அதனால் வந்துட்டு நாளைக்கு வந்து ரூபா வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது வந்து $3350 வந்து கட் பண்ணணும். இன்னும் கட் பண்ணல. 3355க்கு மேலே தான் இருக்குது. 3350 $50 கட் பண்ணணும். அதுக்கப்புறம் 3300 வந்து கட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஏற்கனவே வந்து அந்த நியூஸ் வந்து பார்த்தீங்களா, ரேட் கட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் அப்போ வந்துட்டு வந்து கட் பண்ணது வந்து 3270. அந்த இதை வந்து கட் பண்ணாதான் திரும்பி வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு பார்த்துக்கலாம். இப்போக்கி வந்துட்டு இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அது வந்து நைட்டு கூட வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால பார்த்துக்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. கோல்டில் வந்துட்டு இப்போக்கி வந்துட்டு 40 ரூபா, 20 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் குறையிறதுக்கான பாசிபிள் இருக்குது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு இங்கே இருக்குது. இது வந்துட்டு மாறுனுச்சுன்னா இன்னும் வந்து ஸ்ட்ராங் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இது இப்போக்கி இதுதான். Hi hi Nalini hi. Down ஆகுமா? டவுன் ஆகுமா சொல்லியாச்சு. சேவிங்ஸ் சுலபம் 10,000 எல்லாம் வந்துடும் ப்ரோ, கொஞ்ச நாள் ஆகும், அவ்வளோதான். 9500 வருமா? 9500 வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். இன்னும் அது இன்னும் ஒரு வாரம் எடுக்குதா 2 வாரம் எடுக்குதாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். மீரன் கோல்டு ப்ரைஸ் இப்போ வந்துட்டு ஒரு 20 ரூபாயிலேருந்து 40 ரூபா 45 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. அது வந்து இன்றைக்கி வந்து நடக்காது. அது மேபி வந்து நாளைக்கு அப்படியே வந்து கண்டினியூ ஆகுதாங்கிறத பார்ப்போம். நளினி AL hi. சரிங்களா? இதுதான் இன்றைக்கான அப்டேட். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.